வாழ்க்கையில் கிடையாது, உலகத்துலேயே சிறந்த நட்பு எது? அப்படி உலகத்துலேயே சிறந்த நட்பு எது? கடைசி வரைக்கும் நட்பாகவே இருக்கிறது வந்துட்டு கொடுக்கல் வாங்கலாகட்டும், பேச்சுவார்த்தையாகட்டும், வீட்டுக்கு போகாத வரதாகட்டும், எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் எவ்வளோ தூரம் நீங்கள் டூரு போனாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, எப்படி போனாலும் சரி, ஆண்கள் பெண்கள் இணைக்கிருக்கும் நட்பு. இது வந்துட்டு ஸ்கூல் ஃப்ரெண்டு, கல்லூரி ஃப்ரெண்டு, வேலை செய்யக்கூடிய ஃப்ரெண்டு. நீங்கள் எப்பவுமே அவங்க உங்கள்கிட்ட மரியாதை கொடுக்கறது, நீங்கள் அவங்க மேலே மரியாதை வச்சுக்கிறது எப்போ வரைக்கும் இது நிலையானது, எப்படி நிலையானது, எப்படி நிலை செய்வது அப்படிங்கிறத சரியாகவே இன்னும் நிறைய பேர் புரியாமையே இருப்பாங்க. இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக்காக வகுத்தோம்னா புதுசாக இருக்குமா புதுசாக இருக்குமா இல்லை பழசாக இருக்குமா அப்படிங்கிறதுல ஒவ்வொருவரும் அதைய பின்பற்றாங்களா இல்லை பின்பற்றது இல்லையா அப்படிங்கிறதையும் சரிவர யோசிக்கிறாங்களா இல்லை சரிவர யோசிக்கிறது இல்லையா அப்படிங்கிறதையும் சில ஆலோசனையும் சில ஆச்சரியங்களும் நிறைந்த நட்பு தான் எப்பவுமே நீங்கள் காலத்துக்கும் அதை நட்பாக எடுத்துகிட்டு போக முடியும். என்னாச்சும் புரிஞ்சுதான் சொல்கிறது? ஒருவரை ஒருவரை பார்த்து கொள்ளலாம், ஒருவரை ஒருவரை பேசிக்கொள்ளலாம். நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகலாம், அவங்க உங்கள் வீட்டுக்கு வரலாம். உங்கள் அப்பா அம்மாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், அவங்க அம்மா அப்பா உங்கள் வீட்டுக்கு வரலாம். இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு திருவிழாவுக்கு, கோயில் விசேஷத்துக்கு எதுக்கு வேணால் போகலாம். நீங்கள் அவங்களோட குடும்பத்து மேலே மரியாதை வச்சுக்கிறாங்க, அவங்க உங்கள் குடும்பத்து மேலே மரியாதை வச்சுக்கிறாங்க. இது நல்லது. ஒரு எக்ஸைட்டாக நடக்குது, ஒரு வெற்றியாக நடக்குது, ஒரு பாராட்டுத்தனமாக நடக்குது, பாராட்டு விஷயமாக நடக்குது. எல்லாத்துக்குமே ஒரு எல்லைக்கும் உண்டான கைக்குலுக்கல் முதற்கொண்டு ஒவ்வொரு விஷயமும் அளவாக வைத்தால் பத்து வருடம் இல்லை, இருபது வருடம் இல்லை, ஐம்பது வருடம் வரைக்கும் இந்த நட்புகள் நெருங்கி போகும். அடிக்கடி அடித்து பேசுதல் ஆகாது. என்ன க்ளோஸாக இருந்தாலும் அடித்து பேசுறதுக்கு ஏதோ ஒன்று பேசுனா என்னாச்சு புரிஞ்சுதா என்னாச்சு அறிஞ்சதுன்னா கை குலுக்குகள் ஓட நிப்பாட்டிக்கணும். அடித்து பேசுதலே உங்களோட நட்புகளுக்கும் சில தீங்குகள் விளைவிக்கும்.
அடித்து பேசுகிறதுங்கிறது வந்துட்டு இப்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சமாக பழகுனாவே அடித்து பேசுகிறாங்க. ரொம்ப நெருங்கிய கால காலத்துக்கும் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அடித்து பேச மாட்டாங்க. அந்த அடித்து பேசுகிறதே மரியாதை போயிடும், பாதி மரியாதை இல்லாமல் போயிடும். அடித்து பேசுகிறதுலே மரியாதை இல்லாமல் போயிடுமா? கண்டிப்பாக. அது வேறு மாதிரி ஆகும். அடிப்போம், அப்புறம் சிரிப்போம், அப்புறம் கிள்ளுவோம், அப்புறம் கொத்துவோம், அப்புறம் தட்டுவோம். பைக்கில் போனால் திடீர்னு அடிப்போம், யாராச்சும் நிற்கும்போது டம்முன்னு அடிப்போம். இதெல்லாம் வந்து பசங்க பிள்ளைகளுக்கு நிறையா நடக்குது. சின்ன வயசுலேருந்து பெருசாகி ஒரு பதினஞ்சு வயசுலேயும் அப்படியே இருப்பாங்க, முப்பது வயசுலேயும் அப்படியே இருப்பாங்க, நாற்பத்தஞ்சி வயசுலேயும் அப்படியே இருப்பாங்க, அறுபது வயசுலேயும் அப்படியே இருப்பாங்க. அப்போ வந்துட்டு பார்க்கக்கூடிய பார்வைகளெல்லாம் வந்துட்டு நம்ம நிலை நிறுத்தி பார்த்தோம்னா தப்பாக தப்பாக பேசுவாங்க. எவனை எப்படியோ பேசிட்டு போயிச்சாராங்கன்னு விட முடியாது. இது வாழ்க்கை, குடும்பம், எங்கே போனாலும் அது சரி இருக்காது. நீ சோசியல் லைஃபு ஆயிரம் பேர் எப்படி நினச்சாலும் ஆயிரம் பேர் எப்படி நினச்சிட்டாங்க, எப்படியோ இருந்துட்டு போயிச்சாங்கன்னா சொ விட விட முடியாது. இப்போ வாழ்க்கையில் வந்துட்டு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இருக்கோம். நம்ம கரெக்டாக இருக்கணுமா, நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, கரெக்டாக இல்லையா, நம்ம எப்படி இருக்கிறோம் எப்படி இல்லைங்கிறது சிஸ்டமேட்டிக்காக நம்மளை பார்த்து நம்ம பசங்க வளரும், நம்மளை பார்த்து நம்ம ப அண்ணன் தம்பி வளருவாங்க, நம்மளை பார்த்து மற்றவங்களெல்லாம் வளருவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு லெவலில் ஒரு மனிதர்களாக நல்ல மனிதராக இருக்கும்பொழுது ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி செய்கிறீங்களா, ஒரு நல்ல விஷயம் செய்கிறீங்களா, யாராச்சும் முன் உதாரணமாக இருக்கீங்களா, இல்லை விளையாட்டு நடத்துகிறீங்களா, ஒரு டான்ஸ் நடத்துகிறீங்களா, யாராச்சும் கூட்டு போய் அருமையாக சொல்கிறீங்களா, ஒரு தெரியாத விஷயத்தை சொல்கிறீங்களா, அப்போ நீங்கள் ரோல் மாடலாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு பொது இடத்துல நின்று பேசுகிறீங்க, உங்கள் நண்பர்கிட்ட அடித்து பேசுகிறீங்க, பசங்கள்கிட்ட அடித்தா பேசினா பரவாயில்ல, பொண்ணுக்கிட்ட அடித்து பேசும்பொழுது ஒரு ரோல் மாடலாக பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் நம்ம ரசிகர் அப்படி பண்ணுறாங்க, நம்ம பண்ணாட்டி என்னென்னு அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன், அவன் வேறு மாதிரி மோட்டிவேஷன் போயிடுவான். நம்ம அப்பாவே இப்படி பண்ணுது, நம்மளுமே அடித்து விளையாடலாம், அடித்து சிரிக்கலான்ட்டு நீ பண்ணுறத பின்னாடி ஒருத்தன் பண்ணுவான். உங்களோட நட்பு தான் பழங்கால நட்பு, பல வருஷ நட்பு, பல விதமான நட்பு. நட்பு இருப்பது தப்பல்ல, ஆனால் நட்பு நட்பாக இருக்க பல வருடம் உன்னை உனக்கு நட்பு வளர நீ தொடுதலே ஆகாது, தொட்டு பேசுதலே ஆகாது. ஆண்கள் பெண்கள் நட்பு சொல்கிறேன். அதை வந்துட்டு மரியாதையாக என்னங்க எங்க எப்படிங்க வாங்க போங்க இதே கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். அது ஃப்ரெண்டு இல்லைப்பா, அது நெருங்கி ஃப்ரெண்டு இல்லை, அது ஏதோ ஃப்ரெண்டு. உன்னை பற்றி அவன் அவமரியாதையாக பேசக்கூடாது, அவனை பற்றி நீ அவமரியாதை, உன்னை பற்றி அவன் கவனக்குறைவாக பேசக்கூடாது, அவனை பற்றி நீ கவனமாக, உன்னை பற்றி அவன் கேவலமாக பேசக்கூடாது, நீ அவனை பற்றி கேவலமாக பேசக்கூடாது. புரியுதா? அவங்க உங்களை பற்றி எங்கேயும் கேவலமாக சொல்ல மாட்டாங்க, நீங்கள் அவங்கள பற்றி எங்கேயும் கேவலமாக சொல்ல மாட்டீங்க. ரொம்ப காலமாக இந்த நட்பு வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் பேசுகிறதாங்க. நிறைய பேர் ஒரு சில பக்கம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய நடக்கும். என்ன நட்புலேயே ஏகப்பட்ட பேர் ஒரு நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் பதினேழு பொண்ணுங்களே அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டோமா பேச மாட்டோமா அடித்து பேச மாட்டோம் அடித்து பேச மாட்டோமாங்கிறத விட அடித்தெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். பேச்சு வார்த்தை தான். பேரை சொல்லி கூப்பிடுவோம். ஒரு சிலரை வாங்க வான்னு கூப்பிடுவோம், ஒரு சிலரை பேர் சொல்லி கூப்பிடுவோம், ஒரு சிலர் வாங்க வான்னு சொல்லி கூப்பிடுவோம். ஆனால் அளவு தான். ஏதோ வெற்றி அடைஞ்சிட்டோம், ஒரு ஆம்பிஷனில் போயிட்டேன், ஒரு வீடியோவில் போயிட்டேன், ஒரு விளையாட்டில் போயிட்டேன், ஒரு டான்ஸில் போயிட்டேன்னா அவர் பார்த்து ஹாய் நல்லா இருக்கிறியா கை கொடுக்குறோம் அவ்வளோதான். அப்புறம் வீட்டில் என்ன சாப்பிட்றது, என்ன வாங்கி சாப்பிட்றது, பிடிக்கிறது, போய் கல கலந்து சாப்பிட்றது, கலந்து செய்கிறது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஜெயித்தா ஒரு கை கொடுக்கறது, ஜெயித்தா கை கொடுக்கறது நல்லது, கரெக்டுங்களா? கை கொடுக்குறதோட இருக்கும். டச் பண்ணிடுறது, அடிக்க டம்மு டம்முன்னு அடிக்கிறது, எங்கே பார்த்தாலும் நிறையா பக்கம் நடக்குது. எதுக்கு அது வெட்டியான விஷயம்? சின்ன குழந்த வளர நம்மளை பார்த்து வளரும். அம்மா அம்மா அப்பா இப்படியே ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்களோ, நம்மளும் க்ளோஸாக தான் இப்படியோ பண்ணலாமா? நம்ம வளரும் போதே, நம்ம நல்லா பாசம் காட்டும் போதே நம்மளுக்கு தெரியாமையே தேவையில்லாத விஷயத்தை விதைக்கிறோம். அந்த தேவையில்லாத விஷயம் நம்மளுக்கு பின்னாடி வளருது. அது பெருசாகி அது நம்ம மாற நம்ம வந்து ஒரு பாசமாகவும் ரொம்ப காலம் நட்பாகவும் ஒரு பரிவணையம் பண்ணுறது அவங்க வந்து தப்பை எடுத்துகிட்டு அவங்க வேறு மாதிரி போயிடுவாங்க. உங்கள் பசங்களாகட்டும் சொந்தக்காரராகட்டும் யாராவது கேட்டால் அவர் எல்லாம் பண்ணுறாரு அவர் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டை கொண்டு போகக்கூடாது. ஒரு வரைமுறையான பேச்சும் ஒரு வரைமுறையான கை குலுக்கலும் உன்னை மேம்படுத்துமே ஒழிய உனக்கு மரியாதை கொடுக்க எப்போ போய் பேசினாலும் மேக்ஸிமம் டச் பண்ணி பேசவே கூடாது. ஆண்கள் பெண்கள் நட்பு டச் பண்ணி பேசாமல் இருக்கிறதே உங்களோட வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஒரு பெரிய விஷயமாகவும் ஒரு நம்பிக்கை நாயனாகவும் எப்பவுமே உங்களை பேரை சொல்லிட்டு எப்பவுமே உங்களை சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. தேவைப்பட்டால் கை கொடுக்குங்க, தேவைப்பட்டால் பேசுகிறீங்க, எப்படி வேணால் சரிங்க, என்ன வேணால் பண்ணுங்க, அடித்து பேசாதீங்க, தொட்டு பேசாதீங்க. எல்லாமே இருக்குது. இது நிறைய பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சு பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். ரொம்ப காலமாக வா ஓன்னு பேசிட்டு அடிச்சும் பேசிட்டு ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். அடித்து பேசாமல் இருப்பது ரொம்ப காலம் வரைக்கும் மரியாதையான மனிதராக நம்மளை மதிக்கப்படுவார்கள். சொல்லி பிடிச்சிருந்தது நன்றி. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.